ஹல்லேலூயா. அவர் என்னை புல்லுள்ள இடங்கள்னா எப்படி ஆசீர்வாதமான வாசல்கள்ல நம்மை கொண்டு போய் நடத்துகிறவர். அதுதான் விசுவாசம். அதுக்காக எங்க புல்லு பச்சையா இருக்குன்னு போய் தேடி இருக்க கூடாது. இன்னைக்கு அநேகர் அப்படிதான் ஆவியின் குருடு. ஆவியின் குருடுல இன்னைக்கு எங்க போய் தேடுறாங்க? எல்லாம் இப்படியே சொல்றாங்களே, இந்த சங்கீதத்தை வாசிக்கிறாங்க. வர்றவங்களாம் இதை ஈஸியாக சொல்லிட்டு போடுறாங்க. எங்க இருக்கு இப்படிலாம், எங்க புல்லு எங்க பார்க்க முடியுது? ஆ விசுவாசம்லாம் எங்கெங்கேயோ போயிடுது. காரணம் ஏன் ஏன் நமக்கு அப்படி அந்த இருதயம் இல்லைன்னா, ஆவிக்குரிய ஆவிக்குரிய குருடு. அதுக்கு பேரு ஆவிக்குரிய குருடு. நீ இருக்கிற, நீ வாசம் பண்ணுகிற, நீ ஜீவிக்கிற இடத்திலேயே உனக்கு ஆண்டவர் மேய்ச்சலை வைத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அது உனக்கு ஆசீர்வாதமான இடம், அது ஒரு செழிப்பான இடம். ஹல்லேலூயா. அது ஆசீர்வதிக்கப்பட்ட இடம். அது முன்னாடி எப்படி இருக்கட்டும், முன்ன எப்படி இருக்கட்டும், அதை பத்தி கவலை இல்லை. முன்ன ஒரு காலத்துல லூசா இருந்த இடம் என் தகப்பனாகிய யாக்கோபு கால்பட்ட உடனே அது பெத்தேலாய் மாறிச்சு. ஹல்லேலூயா. ஆமா, பெனியேலாய் மாறியது. ஹல்லேலூயா. அப்ப அவனுக்கு ஒரு நியாயம், உனக்கு ஒரு நியாயமா? உன் ஆண்டவர் வச்சிருக்கிற இடத்தினுடைய மகத்துவம் உனக்கு தெரியல. அது சின்ன இடமா இருக்கட்டும், அதை பத்தி கவலைப்படாத. சின்னவன் ஆயிரம், சிறியவன் பலத்த ஜாதி. நீ பாடுனல்ல, அதுக்கு அர்த்தம் என்ன? இன்னைக்கு நான் சின்ன இடத்துல இருக்கேன், ஆண்டவர் என்ன விசாலத்துக்கு கொண்டு போவார். நெருக்கத்தில் இருந்த என்ன விசாலத்துல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, இன்னும் ஒரு ரூம் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் நம்ம நினை நினைப்போம். ஆண்டவர் அடிஷனல் ரெண்டு ரூமும் கொடுப்பாரு. ஒரு ஆமீனை கூட காணோம். விசுவாசம் இல்லை. காரணம் என்ன? நமக்கு நம்ம மேலதான் ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறோம். ஏன்னா என் அளவு எனக்கு தெரியும், என்னுடைய பிரயாசம் எனக்கு தெரியும், என்னுடைய உழைப்பு என்னன்னு தெரியும், என்னுடைய வருமானம் என்னன்னு எனக்கு தெரியும். அதுக்குள்ளதான் நான் சிந்திக்கணும். அப்ப அதை சிந்திச்சே நான் உலகத்துல இருந்துக்கலாமே. ஏன் ஆண்டவருடைய கரத்துக்கு வரணும்? ஆண்டவர் சகலத்தையும் மாத்துகிறவர். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆமா, நீ அறியாததும் உனக்கு எட்ட, இதை பிடிச்சுக்கணும் நீ. ஆண்டவரே, நான் அறியாதது எட்டாததுமான காரியம் எனக்கு வாய்க்க பண்ணுவேன்னு சொன்னீங்களே, எனக்கு அதை செய்யுங்கன்னு ஆண்டவர்கிட்ட அந்த வார்த்தையின்படி கேட்டு பழகுங்க. வார்த்தையின்படி கேட்டு பாருங்க, கேளுங்க.